வாங்க வணக்கம். இன்றைக்கி பாசுந்தி வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் மூணு லிட்ரு பசும்பால் எடுத்திருக்கேன். அதை அடிகனமான ஒரு வாணலியில், அகலமான வாய் இருக்கிற வாணலியில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா பொங்கி வராது, அடி பிடிக்காது. அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கிட்டு இந்த பாலை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ அது ஒரு நிமிஷம் விட்டிங்கன்னா மேலே ஆடை படியும். இது மாதிரி சைட்லேயும் ஓரத்துங்களில் படியும். அதை கலந்து கலந்து அதிலே சேர்த்து சேர்த்து விட்டுக்கிட்டே இருங்க. கைவிடாமல் கலக்கணுன்ற அவசியம் கிடையாது. அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா திக்காகி வந்ததுக்கப்புறம் அதில் தேவைக்கேற்ப சர்க்கரை சேர்த்துக்கிட்டு ஏலக்காய் பவுட்ரும் சேர்த்துக்குங்க. இது நல்ல ஒரு பசும்பாலாக இருக்கவே நல்ல கலர் கொடுக்கும். அதனால் குங்குமப்பூலாம் சேர்க்க தேவையில்ல. இப்போ நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை சூடாகவும் குடிக்கலாம், ஆற விட்டும் குடிக்கலாம், ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சும் குடிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா திக்கானதுக்கப்புறம் இந்த மாதிரி முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாமே சாரப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.